கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இங்கே என்ன தெரியுமா, ஒரு ஜிகு ஜிகு சாமியார் வந்து என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் எல்லாரும் காலிலெல்லாம் விழுந்து கர்மத்தெல்லாம் தாங்க முடியாது, அதுக்கு ஒரு தகுதி வேணும்ட்டாங்க. ஒருத்தர் சாக்ஸ் போட்டுன்னு ஆசீர்வாதம் பண்ணியிருந்துக்கிறான். ஏன்னா கர்மத்தை நேராக தொட்டாக்கா உள்ளே வந்துடுமா, சாக்ஸில் தொட்டால் உள்ளே வராது. அடுத்தவங்களுடைய கர்ம பதிவுங்கள்லாம் நான் என்ன பண்ணுறேன், கழிக்கிறேன். கரெக்ட் தானே? கரெக்டா? கரெக்ட் தாங்க. உனக்கு புரியாத ஒரு விஷயத்த உனக்கு சொன்னாவே யாரு தான் என்ன பண்ணுறாரு, உன் முட்டாள் தான் தவிர மற்ற not only சாமியார், உங்கள் ஃப்ரெண்டு கூட யார் தான், உன் மனைவி கூட என்ன தான், உன் கணவன் கூட என்ன தான், உன் கர்ம பதிவில் என்ன பண்ணுறாங்க? இங்கே என்ன நடந்துனுக்குது? எல்லாருக்கிட்டுமே என்ன நடந்துனுக்குது? என்னுடைய கர்ம காலை வச்சு நடக்க முடியாது. என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க? ட்ரெயின், ஃப்ளைட்டு, சைக்கிள், பைக்கெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் என்ன? என் கர்மத்தை என்னாலேயே, கர்மம்னா செயல், எல்லா செயலும் என்னாலேயே செஞ்சுக்க முடியாதுக்கு என்ன வேணும் எனக்கு? வேற ஒரு ஆள் வேணும், இன்னொன்று வேணும், இன்னொரு பொருள் வேணும், அப்படி தானே? என் கர்மத்தில் நான் காலில் நடந்து போக முடியாது, ஆஃபீஸ் கார் வேணும், இல்லை பைக் வேணும், ஏதோ ஒன்று வேணும், சைக்கிள் வேணும். காலையிலே காலையிலே நடந்து போனால் டைம் ஆகும், டைம் சிங்க் பண்ண முடியாது என்னால். கரெக்ட் தானே? அப்போ கர்ம பதிவுகள் எல்லாம் இதனால எனக்கு கார் ஓட்டுறதுனால வேண்டி அந்த கால் அவர் கால் வலியெல்லாம் எனக்கு வந்துச்சே. இது தமாசா இருக்குது, கவனிச்சிங்களா? நான் வந்து ஒரு டிரைவர், ஊபர் டிரைவரு இல்லை ஓலா டிரைவரு, நடக்க முடியாத உங்களுடைய கர்மத்தெல்லாம் நான் என்ன பண்ணுறேன், வாங்கிக்கிறேன். காரில் உட்கார வச்சுன்னு காசா வாங்கிக்கிறேன்னாங்க. லாபமா நஷ்டமா எனக்கு? ஆமா நஷ்டன்றேன். புரியுதா என்ன சொன்னேன்ட்டு? ஓலா டிரைவரு காலில் வலி வாங்கினாரா என்ன? கால் வலி வாங்கினாரா காசு வாங்கினாரா? ஆக்சுவலாக கால் வலியும் அவர் தானே வாங்கினாரு. என் கால் வலிக்காமல் போயிடுச்சு தானே, என் கரும பதிவில் அவர் வாங்கினார் தானே அந்த கார் டிரைவர், கரெக்ட் தானே? அப்படிதான் நீ கர்ம பதிவுகள் வாங்குறதுனால உன் காரோட வேல்யூவே போவாது. இன்னொன்னா உனக்கு பலம் கூடும். பிரச்சனைகளை நிறைய சால்வ் பண்ணினா நீங்கள் எப்படி ஆயிடுவீங்க? பெரிய ப்ராப்ளம் சால்வர் ஆயிடுவீங்கல்ல நீங்கள், அப்படி தானே? ஆமாம், சாக்ஸ் போட்டுக்கின்னு கால் இதுக்கு பண்ணிக்கின்னு கர்மத்தை நான் வாங்கிட்டேன்னா என்னது? அதுதான் பணத்தை வாங்கிட்டு கர்மத்தை வாங்கிட்டேன்னுங்கிற. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி, ஏதோ ஒரு வழி வேணும், அதில் இது ஒரு வழி, அப்படித்தானே? ஆனால் நீ உண்மையிலேயே நல்லா கரெக்டாகிட்டு போவாரா அந்த டிரைவர்? கரெக்ட் தானே இருப்பார். ஆஃபீஸ் விட்டு போகிறேன்னு யாரோ ஒரு ஆஃபீஸ் விட்டு விட்டாருன்னா என்ன பண்ணுவேன்? டெஸ்டினேஷன் என்ன?
அப்படிதானே? ஒரு குருக்கு முதல்ல டிசினேஷனை சொல்லி தரணும். எதுக்கு தியானம் பண்ணுற தெரியுமா உனக்கு? சொல்லி கொடுத்தாங்களா? கடவுள் வேற, ஒரு புள்ள நினச்சிச்சு கடவுள் வேற, என்ன தெரிஞ்சது வேறன்னு ஆயிடுச்சே. நான் கடவுள்னா என்ன தெரிஞ்சினாலும் கடவுள் தெரிஞ்சினாலும் தான் ஒன்று தானே. என்னால் நான் கடவுள்னு ஒத்துக்க முடியலையே. நான் எப்படி கடவுளானேன்? நான் தான் சிந்திக்கிறேன், பேசுகிறேன், போகிறேன், நடிக்கிறேனே. அப்போ சிந்திக்கிறேன், போகிறேன், வரவன் தான் நடிக்கிறான். ஆனால் நான் என்ன பண்ணல? உள்ள நடிகை என் துதி இதயம் துடிக்கிறதுன்றது நடிக்கிறதா? இதயம் துடிக்குதா? அது நடிக்கிறது இல்லை. கண்கள் காட்சி காட்டுறது நடிக்குதா? பார்க்கறது நடிக்கிறதா? பார்க்கறதும் பார்க்காத உரிமை என்கிட்ட இருக்குது. ஆனால் பார்க்குது. அது காட்சி தெரிஞ்சதான் என்னால் என்ன பண்ண முடியும்? பார்த்துக்கவே முடியும். காட்சி தெரியாதுன்னா பார்த்துக்க முடியாது. அப்போ காட்சியாக இருக்கிறது எது? அப்போ இதயம் துடிக்கிறது எது? காட்சியாக இருக்கிறது எது? சாப்பிட்டா செரிக்கிறது எது? அது நானா? இல்லை இந்த பேசினு கீசின்னு பார்த்துனுக்குது அது நானா? இந்த கேள்வியெல்லாம் இருக்குது தானே. அதுக்கு தான் நான் பதில் சொல்கிறேன்றேன் நான். அதனால் நீங்கள் என்ன பண்ண வேணாம். கர்மம் வந்துச்சு, கர்மத்தை வாங்கிக்கிறாங்க, போகிறாங்க. ஒருத்தர் தோய் நலம் விசாரிச்சா கெட்டு போயிடுவோம் அப்படிலாம் கிடையாது. நலம் விசாரிச்சா நல்லா ஆகிடுவோம். அப்படி தானே? ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் இதய வலி வந்துடுவாரா என்ன?
அவர் வாங்கிக்கிறாரு.
அவர் வாங்கி வர்றாரு என்ன? டேய் மிஷின்ல கட் பண்ணாரு, மார்க் பொழந்தாரு, இது திறந்தாரு, ஸ்டெட்டை ஒன்று வச்சாரு. இல்லை ஒன்று அவருக்கு இதய வலி வந்துருமா என்ன? இன்னும் கை திறந்த டாக்டர் எல்லாம் ஆயிடுவாரு. அப்படிதானே? பித்தியாருக்கு உதவுனா நீங்க எப்படி ஆயிடுவீங்க? இன்னும் வளருவீங்க. நாலு பேருக்கு உதவியா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு அர்த்தம் இருக்குது, மீனிங்ஃபுல் லைஃபாக ஆயிடும். அப்படிதானே? நீங்க மட்டும் வாழணுமா, நீங்க சுத்தி இருக்கவங்களும் வாழ வைக்கணுமா? நம்மள எப்படி செய்ய வச்சுக்கிறாரு கடவுள்? ஒரு பொம்பளை போந்தது அவளுக்கா? ஆம்பளை போந்தது அவனுக்கா? ஆ, நீ ஆனானதே எதுக்கு தான்? யாரோ ஒரு பொம்பளைக்கு உதவுறதுக்கு தான். ஒருத்தி பொம்பளையா இருந்தே எதுக்கு தான்? யாரோ ஒரு ஆம்பளைக்கு உதவுறதுக்கு தான். அப்புறம் என்ன கர்ம பதிவு வருது, கர்மம் வருது. ஆணும் பெண்ணுமா எதுக்கா நீங்க? கடவுள் ஏன் அப்படி செஞ்சான்? என்னையே அறிவாளி ஆக்கணா? என்னையே முட்டாள் ஆக்கணா? என்னையும் பலம் உள்ளமாக்கணும், இல்லை பலம் இல்லை பலம் இல்லாம ஆக்கணும்? யாருக்கோ ஒரு விதத்தில் நான் பலம் இல்லாம தான் அத்தவங்கிட்ட போய் உதவி செய்ய கேட்பேன். அப்போ தான் நான் எனக்கு என்ன ஆக முடியும்? நான் அவனுக்கு ஒரு வேலையை செய்வேன்.
சரி.
நான் பலசாலியாக இருந்தா அப்போ எனக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, உங்ககிட்ட என்ன பண்ணுறேன் நான் வர்றேன். அப்படி தானே? நலம் விசாரித்தெல்லாம் நல்ல விஷயம். அதெல்லாம் தைரியமாக என்ன பண்ணுங்க, செய்யுங்க. வித்தியாருக்கு உதவி செய்யறதெல்லாம் நல்லது. அதனால் கர்ம பதிவெல்லாம் வராது. கர்ம பதிவெல்லாம் வருதுன்னா அப்போ நீ சரியில்லை, ஏமாத்துற. உண்மையாக இருந்தால் பயம் தேவையில்லை. உண்மையிலேயே காலில் ஒரு மனுஷன் காலில் விழுந்தா அவங்க கர்மெல்லாம் அவனுக்கு தான் போகுது, இல்லைன்னா கிடையாது. புரியுதா? உங்க நீ ஜென்ம ஜென்மமாக செஞ்ச பாவம்லாம் அவனுக்கு தான். அதை அவன் ஈஸியாக துடைக்க முடியும். அதனால தான் அவன் காலில் விழுறான். அவ்வளோ தைரியம் இல்லாதவன் என்ன பண்ணாது அந்த வேலையெல்லாம் போகாத. கார் ஓட்ட தெரியாமல் நான் வந்து ஊபர் புக் பண்ணுறேன்றது நியாயமே இல்லை. புரியுதா? அதனால் யாருக்குன்னா நீங்கள் உதவி செஞ்சால் நீங்கள் ஒன்றும் என்ன ஆகிட மாட்டீங்க, ஏழையெல்லாம் ஆக மாட்டீங்க. இன்னும் மேலும் என்ன தான் ஆவீங்க, வசதியாக தான் ஆவீங்க. நாலு பேருக்கு உதவுற அளவுக்கு வசதியாக நீங்கன்னா இன்னும் வசதியாக தானே ஆவீங்க. இன்னும் கற்றுப்பீங்க தானே, இன்னும் நாலு பேருக்கு உதவுறதுக்கு முடியும் தானே உங்களால், இன்னும் பெருசாக தானே வாழ முடியும். பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் யாரோ ஒருத்தர் போய் விசாரித்தா கர்மப்பதிவு வர்றதெல்லாம் வராது. புரியுதா? அதனால் உதவுங்க, மேலும் என்ன ஆவீங்க, வளருவீங்க. உதவி பண்ண கற்றுக்கோங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.